நிகழ்த்த வருமாறு உங்கள் சார்பாக அழைத்து மகிழ்கின்றோம். தற்பொழுது மருத்துவர் நெடுஞ்செழியன் ஐயா அவர்கள் நம்மோடு.
அனைவருக்கும் வணக்கம். நான் இது மாதிரி ஒரு நிகழ்வை பார்க்குறது இதான் முதல் தடவை நினைக்கிறேன். நாங்கள் இலக்கியம்னு சொல்லிட்டு 1991 ஆரம்பித்தோம். நானும் ஏபி காமராஜ் இவங்களெல்லாம். ஆனால் மிக சாதாரணமாக ஒரு 10 கல்லை கொண்டாந்து போட்டு அது மேடையாக பாவிச்சு, ஆனால் வருஷம் வருஷம் மாதம் மாதம் மீட்டிங் நடக்கும். அது மீட்டிங் நடத்துறதுல நம்ம அன்பு, எஸ்பிஎம் சண்முகம், வெங்கட்டு, முத்துக்குமார், ஆனால் நடக்குது. ஆனால் இவ்வளோ ஒரு நல்ல சொஃபிஸ்டிகேட்டடான இடத்துல நடந்து பார்த்ததில்ல. அதே மாதிரி இங்கே உட்கார்ந்துருக்கிற மக்களை பார்க்கும்போது நிறைய வித்தியாசம். அங்கே வந்து அதில் கலந்துக்கிறவங்க வேறு மாதிரி இருப்பாங்க. எதில் ஆரம்பிக்கிறது எங்கே முடிக்கிறதுன்னு தெரியல. நான் இங்கே வந்து உட்காந்து பேசும்போது எனக்கு டாக்டர் குழந்தைகள் கல்லூரி நாட்கள் இருந்து தெரியும். ஜஸ்ட் 1 இயர் சீனியர், 6 என் செட்டு தான். நான் பிஎஸ்சி 2 வருஷம் முடிச்சுட்டு அப்புறமேல் மெடிக்கல் காலேஜ் போனேன். நான் எம்எம்சி, அவர் எஸ்எம்சி, ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ். அவருடைய ஃப்ரெண்டு சிவசண்முகம் என் கூட ஒரு 5-6 வருஷம் ஒர்க் பண்ணுவார். கல்லூரி நாட்களில் அவர் ரொம்ப ஃபேமஸ். எப்படின்னா அது ஒரு பெரிய காதல் ஜோடிகள், பெரிய அட்டூழியம் பண்ணுவாங்க. அட்டூழியம்னா அளவில்லாத அட்டூழியம். எல்லாரும் பார்த்து பொறாமப்படுறாங்க. 2 பேரும் கிள்ளிக்குவாங்க, அடிச்சுக்குவாங்க. அது அவங்க வீட்டுக்காரமாகும். அவங்க சிஸ்டர் எங்கள் ஊரில் தான் கொடுத்துருக்கு, பாண்டமங்கலத்தில் தான் கொடுத்துருக்கு. அவங்க அப்பா அந்த காலத்திலே தங்க பிஸ்கட்டை வியாபாரம் பண்ணதாக சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இருந்துட்டு அவர் காலகட்டத்தில் இங்கே ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சதுல எனக்கு நிறைய பேரை தெரியும், எல்லாத்தையும் தெரியும். பிஎன் ஹாஸ்பிட்டலு எல்லோரும் ஆரம்பித்தாங்க. ஆனால் இவ்வளோ வைப்ரண்ட்டாக இவ்வளோ பெரிய நிர்மாணத்தை ஏற்படுத்தியது அவர் தான். அது இருந்தாலும் கூட அது ஒரு பக்கம் மெடிக்கல் இது இருந்தால் கூட அவருடைய அது ஒரு மாதிரி மல்டி ஃபேசட் மேன். இது மாதிரி ஒரு நிகழ்வை, இது மாதிரி ஒரு அரங்கத்தை ஏற்படுத்தி அந்த அரங்கத்தை இது மாதிரி விஷயத்துக்கு ஃப்ரீயாக கொடுத்து இந்த தமிழை வளர்த்தும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர்றதெல்லாம் இந்த கம்பனுக்கு ஏதோ ஒரு சொல்லுவாங்க, கம்பருக்கு ஏதோ ஒரு இடம், சடையப்ப வள்ளல், பாரதிக்கு ஒரு புதுக்கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த இது நடத்துகிறாங்க. இந்த இடத்துல வந்தபோது நான் இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். வழக்கமாக நான் இது மாதிரி மீட்டிங் அட்டன் பண்ண வைப்ரேஷனை போட்டுருவேன். அந்த வைப்ரேஷன் நோட் பண்ணுறது கஷ்டம். இருந்தாலும் எனக்கு இந்த இடத்துக்கு வந்தனுடைய அதிர்ஷ்டம், ஒரு முக்கியமான பிரச்சனைக்காக ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி சென்னை போயிட்டு வந்தேன். ஒரு பெரிய மனிதர், பெரிய மனிதர்னா என்ன, நம்ம கலெக்டர் கட்டாரியா, அவர் என்னுடைய தொடர்பில் இருக்கார், ஃப்ரெண்டு. அவர்கிட்ட ஒரு முக்கியமான வேலையை கேட்டு வந்தேன்.
டாக்டர் உள்ளே சொல்கிறாரு, உங்களுக்கு உங்கள் ஃபோன் சரியாக ஒர்க் பண்ணாது, எங்கள் ஃபோன் மட்டும்தான் சரியாக ஒர்க் பண்ணும், ஏன்னா நாங்கள் ஆண்டனா போட்டு கனெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னாரு. ஆனால் என் ஃபோன் ஒர்க் பண்ணிச்சு. அதிர்ஷ்டவசமாக அவர் எனக்கு பாசிட்டிவாக சில விஷயங்கள் சொன்னார். அந்த வகையில் இதுபோல் தமிழை வளர்க்க வேண்டும், இது மாதிரி மக்களை சந்திக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, அவர் எத்தனை தடவை பிளட் டொனேஷன் கேம்ப் பண்ணியிருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ சார்? ஒரு 100 தடவை இருக்குமா? 100 தடவை அவர் வந்து ரத்தம் டொனேட் பண்ணியிருக்கார். யாருமே இந்த மாவட்டத்திலே யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருக்காங்களா? நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் சும்மா பொய் சொல்கிறாரு. அந்த வகையில் பல்வேறு வகையிலே மற்றவர்களுக்கு உதாரணமாக விளங்குவார். நல்லா பேசும்போது பயங்கர ஜோக் அடிப்பார், உலகமாக ஜோக் அடிப்பார். அந்த அவர் இங்கே ஏற்படுத்திய இந்த விழாவில் நான் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். அவர் நம்ம செயலாளர் சொன்னது போல் நானும் இது போன்ற மாதத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி வந்து அட்டன் பண்ணுறது நான் வரும்போது நினச்சிட்டு இருந்தேன், என்னடா ஒரே போர் அடிக்குது அப்படிங்கிறேன். போர் அடிக்குதுன்னா மொனாட்டனஸாக, ஏன்னா கொஞ்சம் கடினமான வேலை உள்ளவ. காலையில் எழுந்திரிச்சா அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் காடு தோட்டம் வந்து சும்மா இருக்க மாட்டேன். இப்படி இருக்கும்போது இது மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த ரிலாக்ஸேஷனுக்கு சாயங்காலம் நேரம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும்போது இது மாதிரி ஒரு நிகழ்வுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளும் கலந்துக்கணும்னு இருக்குது. நானும் அந்த தமிழ்ச்சங்கத்தினுடைய உறுப்பினராக ஆவேன். அது கேட்டேன், அவர் செயலாளர் கேட்டேன், இப்படி இது காசெல்லாம் எப்படி அப்படின்னு, உணவெல்லாம் போடுறாங்க, இது மாதிரி நாங்கள் மாதம் ஒரு தடவை நடத்துகிறோம் அப்படின்லாம் கேட்டாங்க. ஏன்னா நாங்களும் இது மாதிரியெல்லாம் அரிமா சங்கம்னு சொல்லி வேலூர் அரிமா சங்கம், அது பன்னாட்டு அளவில் கிட்டத்தட்ட 205 நாடுகளிலே 14 லட்சம் உறுப்பினர்களை கொண்ட இயக்கமாக இருக்குது. The largest organisation, தன்னார்வ தொண்டு நிறுவனம். அது பெருமை கொள்ள வேண்டிய விஷயம். 117 ஆண்டுகள் ஆச்சு. அப்போ ஆரம்பித்தது இப்போவும் இருக்குது. பிரிவுபடாமல்னா இப்போ ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால், காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது கொஞ்ச காலம் அப்புறம் மறுபடியும் அதனுடைய பிரிவெல்லாம் வந்துருமில்ல, அதெல்லாம் இல்லாமல் தொடர்ந்து ஒரு தலைமையகத்தில் இருக்கிற எந்த ஒரு இயற்கை ஏற்றப்பாடாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய பெரிய விஷயத்துக்கெல்லாம் வந்து ஃபண்டு கொடுத்துட்ருக்க அரிமா சங்கத்தில் அங்கமாக நாங்கள் இருக்கிறோம். அது ஜோதி ஓட்டிருக்காரு, பழனியாண்டி இருக்கார், நாங்கள்லாம் இருக்கோம். அந்த வகையில் அது மாதிரி அது அந்த ஃபண்டெல்லாம் எப்படி அப்படின்ட்டு கேட்டேன். எப்படி இது மாதிரி பணம் செலவு பண்ணுறதுக்கு பணமெல்லாம் எப்படி நாங்கள் எப்படி ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு அதை சந்தா வசூல் பண்ணுறோம், சீட்டு போடுறோம், ஏற்கனவே எங்கள் டெபாசிட் இருக்குது. அதை விட வேலூர் அரிமா சங்கத்தின் சார்பாக நாங்கள் வந்து கொஞ்சம் வளர்ந்தோம். 98ல் ஆரம்பித்தோம். இப்போ வந்து அந்த காவிரி நதி கரையில் எரிவாயு தகன மேடை நடத்திக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் முடிவடைந்து 9வது ஆண்டு துவக்க விழா 29ஆம் தேதி நடக்க போகுது. ஏறத்தாழ 9000 உடல்களை தகனம் பண்ணி கொடுத்துருக்கோம். அதெல்லாம் எங்களுக்கு உள்ளுயிர்ப்பாக இருந்தது. இந்த வேலூர், இந்த நாமக்கல்லில் இருக்க ஃபேர்வெல் ட்ரஸ்ட்னு சொல்லிட்டு அதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி கரூரில் இருக்கிறதையும் பார்த்துட்டு நாங்கள்லாம் செஞ்சோம். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இது மாதிரி பலவேறு விஷயங்களை பார்க்கும்போது தான் காலையில் கூட பேப்பரில் தினகரன் படிச்சுட்டு இருந்தேன், சுற்றுலா செல்ல வேண்டும் எதுக்கு அப்படிங்கும்போது நிறைய சொல்லிட்டு வருவோம். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், நம்ம எங்கே இருக்கிறோம், மற்றவங்க என்ன பண்ணுறான், அது ஒரு மாதிரி இந்த அடிக்கடி இப்போது சொல்லிக்கிற அந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறத ரிலீவ் பண்ணுறதுக்காக இந்த சுற்றுலாங்கிறது முக்கியம் அப்படின்லாம் எழுதிட்டு வந்தேன். அந்த வகையில் இது போன்ற நிகழ்வுக்கு வரும்போது தான் இது மாதிரியெல்லாம் நடக்குது. நம்மளும் இன்னும் என்னுடைய நண்பர்கள்லாம் கூட மறுபடியும் நான் ஊக்குவிக்கிற அளவுக்கு இருக்குது. tamilsangam tamil வளர்த்த வேண்டும் அப்படிங்கிறத நாங்களும் இதை முன்னுதாரணமாக கொண்டு எங்கள் இதில் நாங்களும் மாதம் ஒரு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு சிறப்பாக இவ்வளவு ஒரு பெரிய அரங்க, அற்புதமான அரங்கத்தில் இல்லை, ஒரு சாதாரண கூட்டத்தில் நடத்துகிறாங்க. அந்த வகையில் அதை கூட நாங்கள் இன்னும் சிறப்பாக நடத்துறதுக்கு முற்படுவோம் என்று தெரிவித்துக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பினை நல்கியமைக்கு நமது நண்பர் டாக்டர் குழந்தைவேலு அவர்களுக்கும், என்னை இங்கே அழைத்து வந்த அன்பிற்குரிய அன்பழகன் அவர்களுக்கும், எஸ்பிஎம் அவர்களுக்கும், தெல்லை அடிக்கடி சொல்லுவாப்புல, பஸ் வாங்க வாங்க பாப்பா, சரி வரலாம் வரலாம் போகலாம், எங்கப்பா நாமக்கல்ல வந்து நாங்கள் என்னப்பா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே வந்து பிறகு தான் இது ஒரு பிரம்மாண்டமான அரங்கம், பிரம்மாண்டமான அரங்கம், பிரம்மாண்டங்கிறத கிட்டத்தட்ட 50 நிகழ்வுக்கு மேலே சிறப்பாக செய்தது. நாங்கள் இது போன்று நாங்களும் எங்கள் ஏரியாவில் செய்வோம் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பினை நல்கியமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக யதார்த்தமான மொழி நடையில்.